நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்ற வலியுறுத்தி பி வில்சன் என்கிற நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது அவர் வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவையில் வந்து உறுப்பினராக இருக்கார். அவர் வந்து நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு முறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வந்திருக்காரு. இந்த தனிநபர் சட்ட முன்வரைவை தாக்கல் செய்கிறவங்க யார் அப்படின்னா அமைச்சர் இல்லைன்னா அமைச்சர் அல்லாத உறுப்பினர்கள், அவங்க தான் இந்த தனிநபர் சட்ட முன்வரைவை தாக்கல் செய்வாங்க நாடாளுமன்றத்தில். இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இதுக்கான விவாதம் எப்போ நடக்கும், தனிநபர் சட்ட முன்வரைவுக்கான விவாதம் எப்போ நடக்கும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில தான் நடக்கும். வெள்ளிக்கிழமை பிற்பகல் ரெண்டுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த தனிநபர் சட்ட முன்வரைவு மீதான விவாதம், ஒரு உறுப்பினர் கொண்டு வராங்க இல்லையா, அது மேலே நட அதை வச்சு நடக்கக்கூடிய விவாதம் வந்து அந்த வெள்ளிக்கிழமைகளில் நடக்கும். அமைச்சர் அல்லாத ஒரு உறுப்பினர் கொண்டு வர்றது தான் வந்து நம்ம தனிநபர் சட்ட முன்வரைவுன்னு சொல்லுவோம். ஒரு துறைக்கு அமைச்சர் இருப்பாங்க, வனத்துறை, சுற்றுச்சூழல் துறைன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அது சம்மந்தப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்காக ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து அமைச்சர் கொண்டு வர ஒரு முன்வரைவு. ஆனால் அது இல்லாமல் எந்த ஒரு துறையும் சாராத ஒரு சாதாரண மெம்பர், மாநிலங்களவையில் மக்களவையில் உறுப்பினராக இருக்கக்கூடிய எம்பிஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா அதுதான் வந்து தனிநபர் சட்ட முன்வரைவுன்னு சொல்லுவோம். அப்போ யாரெல்லாம் கொண்டு வரலாம், ஆளுங்கட்சி மட்டும் கிடையாது, எதிர்கட்சியில் இருக்கவங்களும் வந்து இந்த தனிநபர் சட்ட முன்வரைவை கொண்டு வரலாம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் வந்து இந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து கொடுக்கணும், அறிவிப்பு தரணும். எப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த சட்ட முன்வரைவை நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அறிவிப்பு கொடுக்கணும். ஸோ அது ரெண்டும் முக்கியமான பாயிண்ட்டு. யார் யார் யாரெல்லாம் வந்து தாக்கல் செய்யலாம், அதே மாதிரி எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இதை தாக்கல் செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த தனிநபர் சட்ட முன்வரைவை கொண்டு வராங்க, அது வந்து கொண்டு வந்தோம் அதில் வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில், அதனால ஆட்சியில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது வரைக்கும் வந்து தனிநபர் சட்ட முன்வரைவில் எத்தனை இது வந்து நிறைவேற்றப்பட்டு சட்டங்களாக வந்திருக்கு, ரெண்டு அவையிலையும் ஒப்புதல் பெற்று குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று அதுக்கப்புறம் அது சட்டமாக எத்தனை வந்திருக்கு அப்படின்னா மொத்தம் வந்து பதினாலு தான் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் கடைசியாக வந்து ஒரு தனிநபர் சட்ட முன்வரைவு சட்டமாக ஆகிற வரைக்கும் அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வருஷம் ரொம்ப முக்கியமானது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.